ಹರಿಗುರುಗಳಿಗೆ ಎರಗದೆ ಹರಿಭಕ್ತಿ ಒದಗುವುದೇ? ಕೆರವ ತಿಂಬೋ ನಾಯಿಗೆ ತುಪ್ಪವಾಗ ಸೊಗಸುವುದೇ? ಹರಿನಾಮಕ್ಕೆ ಹರಿದಾಸರು ಕರಗುವರಲ್ಲದೆ ನರಕಭಾಜನರು ಪಾಮರರು ಕರಗುವರೇ? ಚಂದ್ರಕಿರಣಕ್ಕೆ ಚಂದ್ರಕಾಂತಿ ಒಸರುವುದಲ್ಲದೆ ಗೋರಿಕಲ್ಲು ಒಸರುವುದೇ ಸಿರಿಪುರಂದರ ವಿಠಲ.
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல நூற்றி நாற்பத்தி மூணாவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்து அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இதர என்ன பண்ணணும், ஒரு ஜென்ரல் பாட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். வைராகிய பாட்டுன்னு சொல்லலாம். அது மாதிரி ஒரு ஜென்ரல் பாட்டை தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். என்னன்னாக்கா புரந்தரதாசரோட நா முந்தே ரங்கா நீ என்ன ஹிந்தே அப்படிங்கிற பாட்டு. அது ரொம்ப சிம்பிளான பாட்டு. புரந்தரதாசர் பார்த்தீங்கன்னா மிக எளிமையான பாடல்களை கொடுத்தவர். அவர் ரொம்ப அந்த பா அவருடைய பாட்டில் எடுத்தீங்கன்னா கஷ்டமான கன்னட பதமோ அல்லது சம்ஸ்கிருத பதமோ இருக்கவே இருக்காது. அதில் ரொம்ப எளிமையாக இருக்கும். அதே சமயத்தில் கருத்து ஆழம் உள்ளதாக இருக்கும். அது மாதிரி பாடல்களாக தான் இருக்கும். அதே மாதிரி பாடுவதற்கு இனிமையாக இருக்கும், தாளத்திற்கு அருமையாக உட்காந்துக்கும். அது அதுதான் அவருடைய பாடலுடைய சிறப்பு. எந்த ராகத்தில் பாட்டிங்கனாலும் அந்த ராகத்துக்கு அருமையாக உட்காரக்கூடிய அளவுக்கு அவர் இந்த பாடல்களை எழுதியிருப்பார். அந்த மாத்திரைகள் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் அவருடைய பாடல்களில். ஸோ அதுதான் அந்த பாடலுடைய சிறப்பு. அந்த வகையில் நம்ம என்ன என்ன பண்ண போறோம்னாக்கா புரந்தரதாசருடைய இந்த பாட்டை எடுத்துக்கிறோம். நா முந்தே ரங்கா நீ என்ன ஹிந்தே அப்படிங்கிற பாட்டு. இந்த பாடலை வந்து திருமதி சித்ரா பாலாஜி அவர்கள் பாடியிருக்கிறார்கள். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல அந்த பாட்டோட பா அந்த பாட்டு திருமதி சித்ரா பாலாஜி அவர்கள் பாடிய பாட்டை கேட்போம். அதுக்கு பிறகு அந்த பாட்டோட அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திருமதி சித்ரா பாலாஜி அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ನಾ ಮುಂದೆ ರಂಗ ನೀಯನ ಹಿಂದೆ, ನಾ ಮುಂದೆ ರಂಗ ನೀಯನ ಹಿಂದೆ, ಎಂದೆಂದು ನಿನ್ನ ನಾಮವ ಎಂದೆಂಬೆ, ನಾ ಮುಂದೆ ರಂಗ ನೀಯನ ಹಿಂದೆ, ಎಂದೆಂದು ನಿನ್ನ ನಾಮವ ಎಂದೆಂಬೆ. ಅನಾಥನು ನಾನು ಎನಗೆ ಬಂದು ನೀನು, ಹೀನನು ನಾನು ದಯವಂತ ನೀನು. ಅನಾಥನು ನಾನು ಎನಗೆ ಬಂದು ನೀನು, ಹೀನನು ನಾನು ದಯವಂತ ನೀನು. ಜ್ಞಾನ ಮಂತ್ರನು ನೀನು ಧ್ಯಾನಿಸುವನು ನಾನು, ಜ್ಞಾನ ಮಂತ್ರನು ನೀನು ಧ್ಯಾನಿಸುವನು ನಾನು, ಗಮ್ಯನು ನೀನು ಅಜ್ಞಾನಿ ನಾನು. ನಾ ಮುಂದೆ ರಂಗ ನೀಯನ ಹಿಂದೆ, ಎಂದೆಂದು ನಿನ್ನ ನಾಮವ ಎಂದೆಂಬೆ. ಸುರತರುವು ನೀನು ಫಲ ಬಯಸುವಂತವ ನಾನು, ಸುರದೇನು ನೀನು ಕರದುಂಬೆ ನಾನು. ವರಚಿಂತಾಮಣಿ ನೀನು ಪರಿಚಿಂತಿಸುವ ನಾನು, ವರಚಿಂತಾಮಣಿ ನೀನು ಪರಿಚಿಂತಿಸುವೆ ನಾನು. ಶರದಿ ಶಿರನು ನೀನು ತರಳೆನು ನಾನು. ನಾ ಮುಂದೆ ರಂಗ ನೀಯನ ಹಿಂದೆ, ಎಂದೆಂದು ನಿನ್ನ ನಾಮವ ಎಂದೆಂಬೆ. ಒಂದರುಳೊಂದು ಅವಗುಣವ ಹೊಂದಿದೆ, ಒಂದರುಳೊಂದೊಂದು ಅವಗುಣವ ಹೊಂದಿದೆ. ಕಂದನಂದೆತ್ತಿಕೋ ಸಲಗೋ ಬೇಗ, ತಂದೆ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠಲರಾಯ, ತಂದೆ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠಲರಾಯ. ನೀ ಬಂದನ ಮನದಲ್ಲಿ ನಲಿ ನಲಿದಾಡು, ತಂದೆ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠಲರಾಯ. ನೀ ಬಂದನ ಮನದಲ್ಲಿ ನಲಿ ನಲಿದಾಡು, ನಾ ಮುಂದೆ ರಂಗ ನೀಯನ ಹಿಂದೆ, ಎಂದೆಂದು ನಿನ್ನ ನಾಮವ ಎಂದೆಂಬೆ.
ஸோ திருமதி சித்ரா பாலாஜி அவர்கள் இந்த பாடலை மிக இனிமையாக பாடியிருந்தார்கள். அவருக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பாட்டுடைய பல்லவிக்கு போவோம். நா முந்தே ரங்கா நீ என்ன ஹிந்தே எந்தெந்து நின்னா நாமவெந்தம்பே. அதாவது அந்த ரங்கனையுடைய மகிமைகளையும் தன்னை பற்றியும் இவர் கம்பேர் செய்து பாடுகிறார். தன்னை பற்றி தான் எப்பேற்பட்டவன் என்று கூறுகிறார். அந்த ரங்கன் இருக்கிறான் இல்லையா, பரம்பொருளான ஸ்ரீ அந்த பாண்டுரங்கன் இருக்கிறான் இல்லையா, அந்த ஸ்ரீஹரி இருக்கிறான் இல்லையா, அவன் எப்பேற்பட்ட பொருள் அப்படின்னு ஒரு கான்ட்ராக்டரியா ரெண்டையுமே வந்து மேட்ச் பண்ணி இந்த பாடலை கொண்டு வர்றார் அவர். அதாவது அவருடைய பாடலை ஒவ்வொரு பாடலும் ஒரு வகையான சிறப்பு இருக்கும். இது என்ன பண்ணாருன்னா ரெண்டு வகை குணங்களையும், தன்னுடைய குணாதிசயங்களையும் அந்த இறைவனுடைய குணாதிசயங்களையும் அவர் ஒப்பிட்டு நோக்கி அது எப்படி மலைக்கும் மடுவுக்கும் இருப்பது போல வித்தியாசம் இருக்கிறது என்பதை நமக்கு தெரிவித்துக் கொண்டே வருகிறார். நான் முந்தே ரங்கா நீ என்ன ஹிந்தே அப்படின்றார். நான் முன்னாடி போறேன், நீ என்னை காப்பாற்றிக் கொண்டு என் பின்னாடியே வந்து கொண்டிருப்பாய் ரங்கா. எங்க போனாலும் என் பின்னாடி நீ இருப்பாய், நீ வந்து என்னை பின்னாடியே இருந்து பாதுகாத்து கொண்டு இருப்பாய் என்கிற நம்பிக்கையிலே நான் போய்கொண்டிருக்கிறேன் அப்படின்றாரு. ஸோ அவர் எங்கு சென்றாலும் அவர் பின்னாடியே அவர் பின்னால் ரங்கன் அவரை பாதுகாத்து கொண்டே சென்றிருப்பான். நீ முந்தே ரங்கா நீ நான் முந்தே ரங்கா நீ என்ன ஹிந்தே எந்தெந்து நிம்ப நாமவே வெந்தம்பே, எப்பொழுதும் உன்னுடைய நாமமே என்னை காத்து கொண்டு இருக்கிறது என்று நான் சொல்வேன். நீயே எனக்கு வேணாம், நீ ஆக்கோ நீ ஹங்கி ஆக்கோன்னு சொல்றாரு இல்லையா, அது மாதிரி தான் ஒரு பாடல சொல்லியிருப்பார், நீ நீ ஆக்கோ நீ அன்னி ஆக்கோ இந்த நாமத்தை பலம் வந்து இத்திர சாக்கோன்னு. நீ என் பின்னாடி வர அதெல்லாம் கரெக்ட், ஆனால் நீ உன்னோட நாமம் ஒன்றே போதும் என்னை காப்பாற்றும், என்னுடைய நாமமே என்றென்றும் உன்னுடைய நாமமே சிறந்தது என்று நான் கூறுவேன் அப்படின்றாரு. அதுதான் இந்த பல்லவியோட அர்த்தம். இப்போ பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். ಅನಾಥನು ನಾನು ಎನಗೆ ಬಂಧು ನೀನು, ಹೀನನು ನಾನು ದಯವಂತ ನೀನು, ಧ್ಯಾನ ಮಂತ್ರನು ನೀನು ಧ್ಯಾನಿಸುವನು ನಾನು, ஞான கம்யனு நீனு அஜ்ஞானி நானு. பாருங்க எப்படி கம்பேர் பண்றாரு, அவரையும் அந்த இறைவனையும் அவர் வந்து ஒப்பிட்டு பார்க்கிறார். என்ன சொல்றாரு? அநாதனு நானு எனக்கு பந்து நீனு. அநாதன் எனக்கு யாருமே கிடையாது, என்னுடைய தலைவனே இல்லாதவன் நான், அனாதை நான். ஆனா எனக்கு நீ தான் சொந்தக்காரன். எப்படி ஒரு கான்ட்ராக்டர் வருது பாருங்க, எனக்கு யாருமே இல்லை, நான் ஒரு அனாதை அப்படின்னு சொல்றாரு. அட் the சேம்ல என்னுடைய சொந்தம் யாருன்னு சொல்றாரு, நீ தான்ப்பா என்னுடைய சொந்தம். எனக்கு இந்த உலகத்துல சொந்தம்னு யாருமே கிடையாது, என்னுடைய சொந்தமெல்லாம் யாரு, நீ தான் என்னுடைய சொந்தம், எனக்கு வேற சொந்தங்களே கிடையாது, நான் அனாதை தான், இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு அனாதை தான், ஆனால் நீ தான் என்னுடைய சொந்தம், எனக்கு தலைவன் இல்லாமல் இருக்கிறேன், நீ தான் என்னுடைய தலைவன் அப்படின்றாரு. ஹீனனு நானு தயவந்தனு நீனு, ரொம்ப ஒன்றுமே இல்லாதவன் நான், மிகவும் பலவீனமானவன் நான், என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. ஆனா நீ யாரு? தயவந்தன், தயாநிதி நீ, தயா தயா சாகரன் நீ, அந்த தய கடல் நீ. அந்த பக்கம் நான் வந்து ஒண்ணுமே இல்லாதவன், ஹீனனு நான் ஒண்ணுமே இல்லாதவன் நான். நீ வந்து அப்படி கிடையாது, நீ அந்த தயா சாகரன் நீ. தியான மந்திரனும் நீனும் தானிசுவனும் நானும், அந்த தானம் செய்யக்கூடிய மந்திரமே நீ தான். நான் யாரு? அது தானிக்கக்கூடியவன். யா அந்த தானம் செய்யக்கூடிய மந்திரம் நீ, அதை தானிப்பவன் நான் அப்படின்றார். ஞான கம்யனு நீனு அஞ்ஞானி நானும், ஞானத்தால் மட்டுமே அறியக்கூடிய ஒரு பொருள் நீ, ஞானமே வடிவானவன் நீ, ஞானத்தால் மட்டுமே அறியக்கூடிய ஒரு பொருள் நீ. நான் யாரு? அதை புரிந்து கொள்ள முடியாத ஒரு அஞ்ஞானி நான். உன்னை முழுதுமாக புரிந்து கொள்ள முடியாத புரிந்து கொள்ள முடியாத ஒரு அஞ்ஞானி நான் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் அந்த ஃபர்ஸ்ட் சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாட்டுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். சுரதருவு நீனு பல ಬಯಸುವಂತವ ನಾನು, ಸುರಧೇನು ನೀನು ಕರದುಂಬೆ ನಾನು, ವರಚಿಂತಾಮಣಿ ನೀನು ಪರಿಚಿಂತಿಸುವನು ನಾನು, ಶರದಿ ಕ್ಷೀರನನು ನೀನು ತರುಳನು ನಾನು.
சுரதருவு நீனு, அந்த அமரர்கள் இருக்கிறார்களே, தேவர்கள் இருக்கிறார்களே, அவரிடத்திலே இருக்கின்ற அந்த கல்ப விருட்சம் போன்றவன். தருவுனா மரம், மரம் கல்ப விருட்சம் இல்லை, கல்ப விருட்சம் போன்றவன் நீ. நான் அந்த அதன் பலனை அனுபவிக்கிறதுக்காக காத்து கொண்டிருப்பவன் நான். நீ பலனை கொடுப்பவன் நீ, அதன் பலனை அனுபவிப்பதற்காக காத்து கொண்டிருப்பவன் நான். சுரதேனு நீனு கரதும்பே நானு, அந்த அமரர்கள் இருக்கிறார்களே, தேவர்கள் இருக்கிறார்களே, அவரிடத்துல இருக்கக்கூடிய காமதேனு நீ, அந்த காமதேனு என்கிற பசு நீ, அதிலிருந்து பாலை கறந்து கொடுக்கக்கூடிய நான். நான் என்ன பண்றேன், அதுல இருக்கிற அந்த காமதேனுங்கிற அந்த பசுவில் இருக்கிற பாலை கறந்து குடிப்பதற்காக காத்து கொண்டிருப்பவன் நான். கரதும்பே நானும், அதை கற அந்த பாலை கறந்து சாப்பிடுபவன் நான். நீ அந்த அந்த காமதேனு பசுவை போன்றவன் நீ. வரச்சிந்தாமணி நீனு பரிச்சிந்திசுவே நானு, அந்த வரங்களை அள்ளி தருகின்ற அந்த சிந்தாமணி போன்ற மணியை போன்றவன் நீ. நான் யாரு, அதை பற்றியே எப்பொழுதும் சிந்தி சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதன் நான் அப்படின்னு சொல்றாரு. ஷரதி க்ஷீரனு நீனு தருளனு நானு, அந்த பாற்கடலை போன்றவன் நீ, அந்த பாற்கடலின் நாயகன் நீ, நான் ஒரு சிறு குழந்தை, அதன் முன்னால் அவ்வளோ பெரிய பாற்கடலர் போன்றவன் நீ, நான் முன்னாடி ஒரு சிறு குழந்தையை போன்றவன். தருளனா குழந்தை, தருளனை போன்றவன் நான் அப்படின்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாடலுடைய கடைசி சரணத்துக்கு போவோம். புரந்தரதாசர் எப்பொழுதும் போல தன்னுடைய அங்கிதமான புரந்தர விட்டலை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். ಒಂದರೊಳೊಂದೊಂದು ಅವಗುಣವ ಹೊಂದಿದೆ ಕಂದನಂದೆತ್ತಿಕೋ ಸಲಹೋ ಬೇಗ ತಂದೆ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠಲರಾಯ நீ ಬಂದೆನ್ನ மனದಲ್ಲಿ நலித நலி நலிதாடு அப்படின்றார். அதாவது ஒன்றுக்குள் ஒன்றாக ஒன்றுக்குள் ஒன்றாக அவகுணங்கள், கெட்ட குணங்களையே நிரம்பிக் கொண்டிருக்க கொண்டிருப்பவன் நான். என்கிட்ட நல்ல குணங்களே இல்லை. பாருங்க எவ்வளோ அவருக்கு ஒரு இது என்ன சொல்றாரு பெருந்தன்மையா, என்கிட்ட நல்ல குணங்களே இல்லையா, அப்போ ஒண்ணுக்குள்ளார ஒன்று ஒண்ணுக்குள்ளார ஒன்னா ஒரே கெட்ட குணங்கள் அவகுணங்கள் தான் இருக்கிறது. ஆனா நீ என்ன பண்ணணும், கந்தனன் தெத்திக்கோ சலகோ, என்னை சிறு குழந்தையாக எண்ணி, கந்தான்னா நம்ம கண்ணான்னு கூப்பிடுறோம் இல்லையா, அது மாதிரி சிறு குழந்தைன்னு அர்த்தம். கந்தனன் தெத்திக்கோ, என்னை சிறு குழந்தையாக என்னை என்னை எடுத்துக்கொண்டு என்னை காப்பாற்று, பேகா சீக்கிரமாக வந்து காப்பாற்று. தந்தை ஸ்ரீ புரந்தர விட்டலராயா, என்னுடைய தந்தையான ஸ்ரீ புரந்தர விட்டலரே, நீ வந்தென்ன மனதிலே நல்ல ஆடு, நீ வந்து என்னுடைய மனதிலே அழகாக நர்த்தனம் செய், மற்ற விஷயங்களின் மனதிலே இல்லாதவாறு மனதிலே நீ இருந்து நர்த்தனம் புரிவாயாக. நிலை நிலைது ஆடுனாக்கா நர்த்தனம் புரி, நன்றாக மகிழ்ச்சியுடன் நடனம் ஆடு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு புரந்தரதாசருடைய ஒரு அருமையான ஒரு பாட்டை நாம் இன்னைக்கு கேட்டோம். இந்த பாடலை நாமும் நம் பஜனைகளில் பாடி அந்த பாண்டுரங்கனின் அருளை பெறுவோமாக என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ அனுமந்தாய நமः.